டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரேந்தர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் 22. ஸோ வந்து சாமி பார்த்து, ஐயப்ப சாமி பார்த்துட்டு வந்துட்டு பக்தர்கிட்ட கேட்போம். ஸோ கூட்டம் எப்படி சாமி இருக்குது?
வணக்கம் சார். கூட்டம் வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணால் கம்மியாக இருக்குது. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் ஆச்சு.
12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஓகே,
இன்னைக்கு இந்த வாட்டி 8 ஹவர்ஸில் பார்த்துட்டோம்.
8 ஹவர்ஸ். ஓகே,
கொஞ்சம் ஃபெசிலிட்டியும் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்துலேருந்து பெரிய பாதை வரவங்க, அந்த புலிமெட்டு பாதை வரவங்களுக்கும் தனி ஒரு ரோ.
கொஞ்சம் கிட்ட வந்துருங்க.
அவங்களுக்கு சின்ன பாதை போகிறவங்களுக்கு அந்த கவுண்டரில் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே சாமி.
ஸோ ஹவர்ஸ் கம்மியாக இருக்குது லாஸ்ட் டைமை விட.
இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு ஏறி இருப்பீங்க?
நான் 12:45க்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
நைட்டு, அதான் காலையில்,
இல்லை, ஆஃப்டர்நூன்
ஆஃப்டர்நூன்
ஆஃப்டர்நூன், நேற்று மதியானம்
8:40. ஆமாம்
மதியானம்.
21ஆம் தேதி மதியானம் 12:45.
ஆமாம், 12:45க்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே ஓகே, சாமி பார்த்து முடிச்சிட்டீங்க.
8:45க்கு நாங்கள் மேலே சாமி பார்த்து முடிச்சிட்டோம். 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
நீங்கள் இறங்குறதுக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ இறங்குறீங்களா?
ஆமாம், நெய்
இல்லை, அந்த நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக நாங்கள்
நெய் அபிஷேகத்துக்காக.
பண்ணுறதுக்காக
தங்கிட்டு இப்போ சரி ஒரு
ஓகே. இப்போ குழந்தைங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ரொம்ப போன வருஷம் நம்மளுக்கு நெரிசல்லாம் ஏற்பட்டது, அதெல்லாம் இப்போ
இல்லை, லாஸ்ட் டைமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கவுண்டரில் இருந்தால் வந்து போலீஸ்காரங்க வந்து எட்டுன்னு போய் விட்டுட்டாங்க.
ஓகே. இந்த வாட்டி கொஞ்சம்
இந்த டைமும் அதே தான்.
ஏதோ நல்ல ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தாங்க. அதேமாரி போன வாட்டி சாமியெல்லாம் வரிசை நீட்டாக பண்ணுறாங்க.
பசங்க வந்து ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் வந்தாலே அந்த சைடு லைன் அமைச்சிடுறாங்க, வெயிட் பண்ண வைக்கிறது யாரையுமே கூட.
அதிகபட்சம் இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது சாமி பார்க்க இன்னைக்கு?
இப்போ நாங்கள் வந்து நடந்தது அப்படி இருக்கலாம், பட் மேக்ஸிமம் 4 ஹவர்ஸில் பார்க்குறவங்களும் இருக்காங்க, 3 ஹவர்ஸில் பார்க்குறவங்களும் இருக்காங்க.
ஓகே, 4 ஹவர்ஸ். சரிங்க சரிங்க சாமி, நன்றி சாமி.
Thanks.
அதேமாரி இந்த பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏற்றுவாங்க, வலிச்சு இது பண்ணுவாங்க. இந்த வாட்டி போலீஸ் வந்து நல்லா ரெஸ்பெக்ட்
ஆமாம் சாமி,
இப்போ அப்படி கிடையாது.
கொடுத்து பொறுமையாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு
பொறுமையாக அனுப்புகிறாங்க.
ஒரு
நல்லா.
ஓ, அதான் படியில் ஃபஸ்ட்டு வலிச்சு வலிச்சு
50
ஆமாம்
தள்ளுவாங்க.
இல்லை 50 பேர் ஏற்றுவாங்க.
ஆமாம், நிறைய பேர் ஏற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
இந்த வாட்டி கம்மியாக க்ரௌடு தான். ஒரு படிக்கு ஒரு 6 பேர் 5 பேர் பொறுமையாக தான் இது பண்ணுறாங்க.
ஓகே
அதேமாரி அந்த வலிச்சு போகிறதுலாம் கிடையாது, நல்லா இது பண்ணுறாங்க.
ஓகே சாமி,
பொறுமையாக சாமி பார்த்துட்டு பாருங்க சொல்லி நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
நன்றி சாமி, உங்களோட ரிவ்யூ கொடுத்தது.